Hello friends, welcome to Sahana Trendz. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சுவையான மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மூணு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து வத்தல் தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு வந்து ஒரு மூணு விசில் வச்சு ஒரு முக்கால் வேக்காடு அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயே மட்டன்லேயே தண்ணி ஊறும். இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்து நான் மூணு தண்ணி வாஷ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஐம்பது எம்எல் நெய் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஐம்பது எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு பல்லாரி ஆட் பண்ணி இதை வந்து நல்லா பொன்னிறம் ஆறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். இப்போ பல்லாரி வதங்குக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த வ பல்லாரி கொஞ்சம் நல்லா வதங்கியாச்சுன்னா வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து மல்லி, புதினா, ரம்ப இலை இவ்வளோ எடுத்துக்கிட்டேன். இதில் பாதி போட போகிறேன். ரம்ப இலை, புதினா, மல்லி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா கிளறிட்டு அப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்ச மிக்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிருக்கேன். இது நல்லா வதங்கின உடனே மூணு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தக்காளியும் வந்து நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு வந்து இங்கே பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கின பிறகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்த மட்டனையும் வந்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். அப்போ வந்து அதோட மசாலா வந்து அதில் இறங்கும். இதில் ரெண்டு கப் அரிசிக்கு நான் நாலு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது தண்ணியை வந்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். விட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு பார்த்து நம்ம போட்டுக்கிடலாம். இப்போ நல்லா கொதி வந்த உடனே அந்த அரிசி ஊற வச்ச அரிசி எடுத்து நல்லா தண்ணியை வடிச்சுக்கிட்டு இப்படி நம்ம அரிசியை போட்டு விட்டுக்கிடுவோம். போட்டு விட்டுக்கிட்டோம்னா வந்து நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பாஸ்மதி ரைஸ் வந்து ரொம்பவே கிண்டக்கூடாது, லைட்டாக அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விடணும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இப்படி லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிட்டேன் விட்டுட்டு ஒரு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லிம்மில் வச்சு விட்டுக்கிடணும். ஸ்லிம்மில் வச்சிட்டோன்னா சுவையான பிரியாணி ரெடி. இங்கே பாருங்கள், இப்போ கடைசியில் வந்து மல்லி புதினா தூவி நம்ம இறக்கிக்கிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.